Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வின் lottery முதல் பரிசு எழுபது லட்சம் மற்றும் இரண்டாம் பரிசு அஞ்சு லட்சம் எந்த மாவட்டம் வின் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முதல் பரிசு எழுபது லட்சத்தை பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டம் வின் பண்ணிருக்கு அப்படின்னா நம்ம பாலக்காடு மாவட்டம் தான். பாலக்காடு மாவட்டத்தில் எந்த ஏஜென்சி எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டாம்பி பட்டாம்பி பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் தான் வரும். பட்டாம்பி ஏரியாவில் சொர்ணூர் ரயில்வே ஸ்டேஷன், இங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. பாலக்காட்டுக்கு முன்னாடி இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் தான் சொர்ணூர். பாலக்காடு தாண்டி சொர்ணூர், பட்டாம்பி டிஸ்ட்ரிக்கு. இதில் எந்த ஏஜென்சி பார்த்திங்கன்னா கோட்டாராம் lottery ஏஜென்சி. இவங்க இந்த ஏஜென்சி தான் முதல் பரிசு எழுபது லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா W U three two nine three two nine double two six, W U மூணு ரெண்டு ஒம்பது ரெண்டு ரெண்டு ஆறு. ஓகே, அடுத்து இரண்டாம் பரிசு அஞ்சு லட்சத்தை வின் பண்ண மாவட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் மாவட்டம். திருவனந்தபுரம் மாவட்டத்தில் எந்த ஏஜென்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரமனாங்கிற ஏரியாவில் லட்சுமி லக்கி சென்டர். இந்த ஏஜென்சி தான் இரண்டாம் பரிசு அஞ்சு லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா W R two five nine zero six one, W R ரெண்டு அஞ்சு ஒம்பது ஜீரோ ஆறு ஒன்று. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் டபுள்ஸ் நம்பராக தான் ஒன்று இருக்குது. அடுத்தது தேர்ட் ப்ரைஸ் ஒரு லட்சம் ரூபா எந்தெந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு மட்டுமே மூணு ஒரு லட்சம் வின் பண்ணியிருக்கு. அதில் ரெண்டு பாலக்காடு, ஒரு சித்தூர். திருவனந்தபுரம் பார்த்திங்கன்னா மூணு திருவனந்தபுரம், ஒரு நெய்யாட்டிங்கரா வின் பண்ணியிருக்கு. அடுத்தது திருச்சூர் டிஸ்ட்ரிக் பார்த்திங்கன்னா குருவாயூர் ஒன்று, இரிஞ்சாலக்குடா, இந்த ரெண்டும் ஒவ்வொரு ஒவ்வொரு லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அடுத்தது எர்ணாகுளம் ஒன்று வின் பண்ணியிருக்கு, கோட்டயம் ஒன்று வின் பண்ணியிருக்கு, கருங்கப்பள்ளி ஒன்று வின் பண்ணியிருக்கு. அடுத்து அறுபதாயிரம் ப்ரைஸ் எந்த மாதிரி நம்பர் விழுந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ செவன் ஃபோர் செவன் அடப்பு நம்பராக விழுந்திருக்கு. ஒன் த்ரீ டபுள் டூ இந்த நம்பருக்கு விழுந்திருக்கு. டபுள் ஃபோர் ஜீரோ நைன், அப்புறம் ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறு எழுபத்தி ஆறு, அப்புறம் அறுபது எண்பத்தி எட்டு, டபுள் செவன் ஃபோர் ஜீரோ, இந்த மாதிரி நம்பர் தான் அறுபதாயிரத்தை வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாலக்காடு மாவட்டம் முதல் பரிசு, திருவனந்தபுரம் மாவட்டம் ரெண்டாம் பரிசு. அதே மாதிரி ஒரு லட்சம் ரூபா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பாலக்காடு மூணு வாங்கியிருக்கு, திருவனந்தபுரம் மூணு ஒரு லட்சம் ரூபா ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி திருச்சூர் வந்து ரெண்டு வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு எந்த மாவட்டம் விழுகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கும் பாலக்காடு விழுகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நாளைக்கு எந்த மாதிரி நம்பர் விழுகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் விழுகிறதுக்கும் நிறையா சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.